பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இங்கிலீஷ் நாவல் படித்தேன். நாவலோட பேரும் மறந்து போச்சு, ஆத்தர் நேமும் மறந்து போச்சு. ஆனால் கதை நல்லா ஞாபகம் இருக்குது. கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு பொண்ணு, அம்மாவும் சரியில்லை அப்பாவும் சரியில்லை, ஒழுக்கக்கேடான பெற்றோர்களுக்கு பிறந்த அந்த பொண்ணு வாழ்க்கையில் முன்னேறி பெரிய லெவலில் வளர்ந்துருவா. எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் கட்டுமானத்துறையில் அவள் தான் ராணி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள். அவளோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு கடுமையான பாதையாக இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. யாராச்சும் அவளை எதிர்த்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனியை வந்து விலைக்கு வாங்கிடுவா, இல்லை அவங்கள நிர்மூலமாக்கிடுவா. அந்த அளவுக்கு கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் பண்ணுறவங்களும் அவள் பேரை கேட்டாலே வந்து ஒரு பயம் கலந்த மரியாதையோடு பார்ப்பாங்க, ஒரே ஒருத்தனை தவிர. அவன் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவளை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டான். ப்ரெஸ்ஸில் வந்து அவன் வந்து பல்வேறு வகையில் அவன் பேட்டி கொடுக்கும்போது இவளோட கம்பெனி பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி பேட்டி கொடுப்பான். மீட்டிங்கில், இந்த கட்டுமானத்துறை சார்ந்த மீட்டிங்கில் அப்பப்போ நடக்கும், அதில் இவளை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுவான். ஆனால் இவன் வந்து அவனை எதுவுமே பண்ண மாட்டான். இது பலருக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஒரு ஸ்டேஜில் அவளுக்கு பிஏ ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து கேட்டுருவான், நம்ம வந்து பெரிய அளவில் வளர்ந்துருக்கோம், இவனை மட்டும் நீ ஏன் வந்து ஒன்றுமே பண்ணாமல் விட்டு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அவள் சிரிச்சுட்டு, நான் வந்து ஒரு சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து புரிய வரும். அதாவது அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ரா மெட்டீரியல், கட்டுமானத்துறைக்கு தேவையான ரா மெட்டீரியலை அவன் மட்டும்தான் அந்த ஸ்டேட்டில் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தொழில் பாதிக்கும். அதே ரா மெட்டீரியலை வேறு ஸ்டேட்லேருந்து இறக்குமதி பண்ணணும், அதாவது கொண்டு வரணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டு, வரி இதெல்லாம் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட 2 மடங்கு விலையாயிடுது. அதனால் இதே மாதிரி ரா மெட்டீரியலை இந்த ஸ்டேட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராச்சும் வரட்டும் அப்படின்னு அவள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாள். இதை வந்து அந்த கதாசிரியர் மறைமுகமாக நமக்கு சொல்லியிருப்பார். அதே மாதிரி 2-3 பேர் அந்த தொழில் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்களோட பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இவன்கிட்டருந்து இவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ்லாம் குறைச்சி கடைசியில் இவனை அப்படியே அடித்து நிர்மூலமாக்குவா. இதுதான் அந்த நாவல். ஸோ இதை வந்து எதுக்கு நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்னு உலகத்தில் பல நாடுகள் வந்து இதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. இந்த சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்னா என்னென்னா, நாம் இன்றைக்கி முழுக்க முழுக்க சைனாவை நம்பி இருக்கக்கூடாது. ப்ளஸ் ஒன் அதாவது அதோடு சேர்த்து நமக்கு இன்னொரு சப்ளையர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி ஆப்பிள் நிறுவனம் சைனாவிலேருந்து ஓரளவுக்கு பெரும்பகுதி ப்ரொடக்ஷனை வந்து இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆப்பிள் நிறுவனம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து இருக்கிறதுலே வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் ப்ரொடக்ஷன் வந்து சைனாவில் கிடைக்குன்னு சொல்லி அங்கே போனவங்க இப்போது அங்கேருந்து இந்தியாவுக்கு, வியட்நாமுக்கு, இந்தோனேஷியாவுக்கு, தாய்லாந்துக்கெலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருக்காங்க. பெருமளவு மேஜர் பர்சன்டேஜ் வந்து இந்தியாவுக்கு தான் வராங்க. இந்த சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்றது வந்து அது சம்மந்தமாக ஒரு பெரிய ஆர்டிக்கிள் வந்து வந்தது. அதை படிக்கும்போது எனக்கு இந்த நாவல் ஞாபகம் வந்தது. ஸோ இந்த மாதிரி சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு ஸ்லோகத்தை கையில் எடுத்த அந்த ஆப்பிள் நிறுவனத்தால் பெரிய அளவு இந்திய ஏற்றுமதி உயர்ந்திருக்குது. குறிப்பாக தமிழகத்தில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களோட ஏற்றுமதி பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் 2 மடங்குக்கும் மேலே ஆயிருக்கு. அதாவது போன வருஷம் $1.87 பில்லியன் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அது $5.37 பில்லியன் எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. எவ்வளோ பெரிய வளர்ச்சி பாருங்கள். எதிர்காலத்தில் இன்னும் அதிக அளவு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்னும் எல்லா நிறுவனங்களும் இந்த சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்றத வந்து கையில் எடுக்கலை. ஆனால் எல்லா நிறுவனங்களுக்கும் சைனா ப்ளஸ் ஒன்னா என்னன்னு தெரியும். மிக விரைவில் அவங்க அதை கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான தொழில்கள் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக இங்கேருந்து நிறைய ஏற்றுமதி அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேலைவாய்ப்பும் பெருகும். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.